ஹலோ மக்களே, நம்ம பிக் பாஸோட இந்த வாரத்துக்கான நாமினேஷன் ஃப்ரீ பாஸோட முதல் ரவுண்ட் நடந்து முடிஞ்சாச்சு. ஆனா என்னதான் ஆச்சு நம்மளோட ஆண்கள் டீமுக்கு? இத்தனை நாள் பெண்கள் டீம் மட்டும்தான் ஒரு யூனிட்டி இல்லாம ஒரு விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஆண்கள் டீம் வர வர பயங்கர ஈகோ கிளாஷோட அப்படியே தலைகீழ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்லாவே ஒரு டாஸ்க் அப்படின்னு வந்தா ஒன்னா சேர்ந்து இருந்து ரொம்ப அழகாவே என்கரேஜ் பண்ணி பண்ணுவாங்க. ஆனா இன்னைக்கு டோட்டலா ஒருத்தனை ஒருத்தன் குறை சொல்லி அந்த மாதிரி ஒரு கேம் ஆடினதுதான் அவங்களோட தோல்வின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்றேன் அப்படின்னே சொல்லலாம். ஆஹ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராணுவ வந்து அதாவது ராகவ் ஆஹ் ராகவ வந்து இந்த பக்கம் அனுப்புனதுன்றது வந்து முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். பெண்கள் அணி வின் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் ராகவ் தான். அதாவது அந்த ஒரு பொறுமை அப்படின்ற விஷயங்கள் இருந்தா மட்டும்தான் அதுல வின் பண்ண முடியும். இந்த பக்கம் வந்து பெண்கள் அணியில பவித்ரா, அப்புறம் நம்மளோட சாச்சனா, சௌந்தர்யா, riya அண்ட் ராய ராயன் தான் வந்து கேம் ஆடுறாங்க. ராயனோட பொறுமை அண்ட் நிதானமா கொண்டு போன ஒரு விஷயங்கள் தான் அவங்களோட சக்சஸ்க்கான காரணம் நான் நினைக்கிறேன். இந்த பக்கம் முத்து வந்து கத்திக்கிட்டே இருக்காரு ஓகே அப்படின்ற விஷயங்கள், இந்த பக்கம் வந்து Ranav வந்து தள்ளுறான் அப்படின்னு சொல்லி அவரை திட்டுறதா இருக்கட்டும், இல்ல விஷால் வந்து sathya deepak திட்டுறதா இருக்கட்டும், இல்ல Ranav விடும்போது sathya வந்து கோவப்பட்ட விஷயங்கள், இதெல்லாமே வந்து ரொம்ப இரிட்டேட் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். sathyaவுக்கும் ராணவுக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்ற மாதிரிதான் அதை வந்து ஃபீல் பண்ண முடியுதுன்னு சொல்லலாம். சோ அந்த யூனிட்டின்றது பாய்ஸ் டீம் எப்பவும் இருக்கும், இந்த தடவை இல்லைன்றதான் அவங்களோட தோல்விக்கான முக்கிய காரணம்ன்ற மாதிரி நான் வந்து பாக்குறேன் அப்படின்றது. ஆஹ் ரெண்டாவது விஷயம், இதுல வின் பண்ணது யாருன்னா நம்மளோட கேர்ள்ஸ் டீம் தான் வின் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி ஆக்டிவிட்டி ஏரியால பண்ணதுதான். சோ எப்படி தோத்தாங்கன்றது நம்மளுக்கு புரியல. ஆஹ் பரவாயில்ல, நம்மளோட கேர்ள்ஸ் டீம் வேற லெவல்ல சக்சஸ் தான் அப்படின்றது. இன்னொன்னு என்ன அப்படின்னா, shivakumar தான் இந்த ஆட்களை வந்து செலக்ட் பண்ணுது. ஆஹ் இது deepak குக்கு உண்மையா பயங்கர செருப்படின்ற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி house கிளீன் டாஸ்க் அப்போ இதே பாலை வச்சுதான் ஒரு விஷயங்கள் நடந்தது. அதுலயும் தடுமாறி கீழே விழதான் செஞ்சுது. அதுக்கு அந்த கத்து கத்துனார் இல்லையா? இன்னைக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. இன்னைக்கு shivakumar கொடுத்தது வந்து உண்மையாவே அவரு வேணும்னு deepak க செலக்ட் பண்ணாரா இல்லையான்னு எனக்கு தெரியல மக்களே. ஆனா செலக்ட் பண்ணது தரமான ஒரு சம்பவம் அப்படின்ற மாதிரிதான் எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்றது. ஆஹ் ரொம்ப அழகாவே செலக்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி, அதாவது கேர்ள்ஸ் டீம் செலக்ட் பண்ணதா இருக்கட்டும், பாய்ஸ் டீம் செலக்ட் பண்ணதா இருக்கட்டும், அவங்கள உங்களுக்கு தெரியல பெஸ்டா யார் பெர்ஃபார்ம் பண்ணாங்கன்னு அவங்கள செலக்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நம்மளோட biggboss வந்து கொடுத்திருந்தாரு. சோ இந்த ஒரு சில விஷயங்கள் வச்சு பார்க்கும்போது அவரையுமே வாட்ச்மேன் அவருக்கும் பெருசா எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தது. அவரு லெசன் நடத்தும் போதா இருக்கட்டும், இப்போ நடந்த ஒரு சில விஷயங்களா இருக்கட்டும், வேற லெவல் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். சோ தொடர்ந்து பார்க்கலாம் மக்களே. மொதல் ரவுண்ட் கேர்ள்ஸ் வின் பண்ணிட்டாங்க. அடுத்த அடுத்த ரவுண்ட் வந்து யார் வின் பண்றா, டை ஆகுமா இல்ல அதுக்கு அடுத்த ரவுண்ட் வருமா, இல்ல போன தடவை மாதிரி செகண்ட் ரவுண்டோடய எல்லாம் முடிஞ்சிருமா அப்படின்னு தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்கு. ஆஹ் பாப்போம் நம்மளோட கேர்ள்ஸ் டீம் திரும்பவும் அவங்களோட விக்டரியை கையில எடுத்துக்கிறாங்களா பாய்ஸ் டீமுக்கு விட்டு கொடுக்காம அப்படின்றதுதான் மெயினான ஒரு விஷயங்கள். சோ இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ரவுண்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க மக்களே.